எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க ஜாடி வாங்கணும் அப்படின்ட்டு. பஜாருக்கு போனால் கண்டிப்பாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வீட்டு சைடு வந்து தள்ளு வண்டியிலே விற்றுட்டு வந்துட்டு இருந்தாங்க. பார்த்த உடனே சரி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேங்க. நாலு ஜாடி வந்து ஆயிரரூபா அப்படின்னு சொல்லி வாங்கினேன். வாங்கி முடிச்ச அப்படி தாங்க எனக்கு யோசனையே வந்துச்சு. கரெக்டாக அந்த நாலு ஜாடி ஆயிரரூபா கொடுத்து கரெக்டாக தான் வாங்கியிருக்கோமா, இல்லை இன்னி கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி பேசியிருக்கலாமான்னு எனக்கு அப்போ தாங்க தோணுச்சு. ஃபஸ்ட் டைம் வாங்குறதுனால எனக்கு ரேட்டு வந்து எப்படி பேசி வாங்கணும்னு தெரியல. கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். இந்த நாலு ஜாடிக்கு ஆயிரரூபா கொடுத்து தான் கரெக்டாக தான் வாங்கியிருக்கேனா, இல்லைன்னா நீங்கள் இன்னி கொஞ்சம் ரேட்டை கம்மி பண்ணி பேசியிருக்கலாம் அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த நாலு ஜாடிக்கு வந்து ஒரு சின்ன ஜாடி, ரெண்டு டீ கப்பு வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்க. பொருள் எல்லாமே நல்லா தாங்க இருந்துச்சு, நல்லா குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. கலர்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் வந்து கரெக்டான பணம் கொடுத்து தான் வாங்கியிருக்கோமா அப்படின்னு எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சுங்க. பசங்களெலாம் ஸ்கூலுக்கு அனுப்புனா போட்டும் சரி மிஷினில் துணி போட்டிருந்தோம் அதை காய போட்டுடலாம். ஏன்னா மழை வந்து எங்களுக்கு சாயந்தரம் போல் நல்லா இருட்டிக்கிட்டு வந்துடுது. அதுக்கெல்லாம் நம்ம துணியை காய போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா துணியுமே காய போட்டாச்சுங்க. பிக் பாஸ்லாம் வந்து யார் யார் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் பிக் பாஸ் இப்போ பார்க்குறதே கிடையாது. Season one, season two, season three இந்த மூணு தாங்க பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் பார்க்குறதே இல்லை. கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தது மாதிரி தெரிலங்க. யார் வேணாலும் அந்த ஷோக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு ஆயிடுச்சு. யார் கஷ்டப்பட்டு அவங்களுக்கு நல்லா டேலண்ட் இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துருந்தா கண்டிப்பாக அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஆனால் யாருக்குமே அப்படி கொடுத்த மாதிரி தெரியல. அதனால் எனக்கு பிக் பாஸ் இப்போ பார்க்குறதுக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்கலை, பார்க்குறதும் இல்லை, நான் நிப்பாட்டிட்டேன். உங்களுக்கெல்லாம் அந்த ஷோ எப்படி பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்குமா, நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்களான்னு சொல்லுங்கள். நான் பார்க்குறது இல்லைங்க, நிப்பாட்டிட்டேன். காலையிலலாம் பசங்களுக்கு சமைச்சு கொடுத்து முடிச்சாப்பட்டும் மதியம் வந்து எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் சாப்பாடு மட்டும் வச்சுட்டு பொரியல் பண்ணிவிட்டு சமையல் வேலை முடிச்சாச்சு. சமையல் வேலை முடிஞ்ச உடனே கையோடு எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துருவாங்க. க கையோடு தொடச்சி விட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம ரொம்ப கஷ்டமாக இருக்காது. பாத்திரமும் கையோடு நம்ம எல்லாத்தையும் விளக்கி எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் பசங்க ஸ்கூலுக்கு வந்தால் வீட்டுக்கு வந்தால் அப்படி தான் நம்ம கிச்சனுக்குள்ளே நுழையிற மாதிரி இது இருக்கும். அதனால் எல்லாமே கையோடு எல்லாமே தொடச்சி எடுத்துட்டேங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு, எங்கள் ஊர் சைடு வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் சொல்லுவோம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு சவு சவு போட்டு பொரியல் பண்ணியிருந்தேன். மதியம் வந்து சிம்பிளான சாப்பாடு தான். கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு எல்லோரும் சாப்பிட வாங்க.
கிச்சன் சாப்பாடு வேலை முடிஞ்சால் போட்டோம். கிச்சனை இந்த இந்த இப்படி தான் இருக்கும். தொடச்சி எடுத்தால் போட்டோம். இனி சாயந்தரம் முடிய கிச்சனுக்குள்ளே நுழையிற வேலை கிடையாது. கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்போம். பசங்க வந்தால் அப்படி தான் நீ டீ போடுறது, ஸ்நாக்ஸ் செய்கிறது எல்லாமே அந்த சாயந்தரம் போல் தான் எல்லா வேலையும் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகும். செல்ஃப்லாம் வந்து துணிலாம் வந்து ரொம்ப கச்சமச்சான் இருந்துச்சா, சரி எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒவ்வொன்றா எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேங்க. கிச்சன் எப்படி நமக்கு டெய்லி ரொட்டீன் வேலையோ அதே மாதிரி இந்த செல்ஃபு வந்து நம்மளுக்கு டெய்லி ரொட்டீன் வேலைங்க என்னை பொறுத்த வரைக்கும். நான் இன்றைக்கி நம்ம நீட்டாக எல்லாமே தொடச்சி நல்லா நீட்டாக அடுக்கி வச்சுருப்போம். அடுத்த நாள் காலையில் பார்த்தோம்னா அந்த துணி நம்ம அடுக்கி வச்ச இடத்துல இருக்கவே இருக்காதுங்க. ஸ்கூலுக்கு போகிற அவசரத்தில், வேலைக்கு போகிற அவசரத்தில் துணி அவசர அவசரமாக எடுத்து எல்லா துணியும் மடி மடிக்க வச்சு மடித்து வச்சதெல்லாம் எல்லாமே சரிஞ்சு கீழே விழுந்து கிடக்கும். மறுபடியும் நம்ம எடு அடுக்கி வச்சு மறுபடியும் நம்ம அப்படி வச்சுருப்போம். டெய்லி எனக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். நான் அடுக்கி வச்ச மாதிரி எதுவுமே இருக்காது. மறுபடியும் மறுபடியும் நம்மளுக்கு அந்த துணி துணி எடுக்கிற வேலையாகவே இருக்கும். எனக்கே எரிச்சலாக இருக்கும், என்னடா அடுக்கி வச்சது மாதிரியே இருக்க மாட்டுது. பசங்கிட்ட சொன்னாலும் கரெக்டாக தாம்மா எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களையும் பாவம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஸ்கூலுக்கு கிளம்புற அவசரத்தில் வந்து அவங்களும் துணி அவசர அவசரமாக எடுத்து போகிறதுனால எதுவும் சொல்ல முடியாது. சரி நம்ம வீட்டில் தானே இருக்கோம், நம்மளுக்கு இதை விட்டால் வேறு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா துணியும் கரெக்டாக எல்லாமே மடித்து வச்சாச்சுங்க. மடித்து வச்சாப்புட்டும் அந்த கபோர்ட் பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக இருந்துச்சு. இன்னொன்று எங்களுக்கு செல்ஃபு வந்து எங்களுக்கு அவ்வளோவா கிடையாது. நாலே நாலு செல்ஃபு தான். அது ஃபஸ்ட்டு வந்து எங்கள் ஹஸ்பண்டு, செகண்ட் என் ப பையன், மீதி என்ன என்னோடய ரெண்டு பொண்ணும் நானும் இந்த துணி தான் இங்கே இதெல்லாம் வச்சுக்கிருவோம். எங்களுக்கு இடம் பத்தவே பத்தாதுங்க. கொஞ்சம் நல்லா திணிச்சு திணிச்சு தான் வச்சுருப்பேன். மற்றபடி எந்த ஒரு செல்ஃபும் இல்லை, கீழே வைக்கிறதுக்கு எதுவும் இடமும் இல்லை. யூனிஃபார்ம்லாம் வந்து இந்த மாதிரி கூடை பையில் தான் நான் வச்சுருவேன். இதை வந்து எனக்கு என் தங்கச்சிகிட்டேருந்து வாங்கினேன். கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி கூடை பை கொடுப்பாங்க. சரி நம்மளுக்கு ஒன்று வா கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சிகிட்டேருந்து தான் வாங்கினேன். யூனிஃபார்ம் மட்டும் நான் அதில் வச்சுக்கிருவேன், அவங்க ஈஸியாக எடுத்துக்கிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யூனிஃபார்மை மட்டும் அதில் போட்டு நான் வச்சுக்கிருவேன். இந்த மாதிரி பாக்ஸில் வந்து என்னோடய ப்ளவுஸ், நம்ம அன்னன்னைக்கு போடுற ப்ளவுஸ் வந்து இந்த பாக்ஸில் நான் வச்சுக்கிருவேன். அது உண்மையிலே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்கேயும் வந்து தேட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா கரெக்டாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸில் வச்சுக்கிருவேன். என்னோடய சேலை மட்டும் டெய்லி நான் என்னென்ன சேலை யூஸ் பண்ணுறேனோ அதெல்லாம் என்னோடய பேக்கில் போட்டு இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுக்கிருவேங்க. துணியெல்லாம் நல்லா நீட்டாக அடுக்கி வச்சு முடித்தா மட்டும் இப்படி தான் கபோர்டு இருக்கும். அதையும் நான் அடுக்கி வச்சு மட்டும் அந்த நாளைக்கு மட்டும்தாங்க அப்படி இருக்கும். அடுத்த நாள் பார்த்தோன்னா அது அப்படி இருக்காது, எல்லாமே உலஞ்சு போய் தாங்க இருக்கும். சாயந்தரம் போல் நல்லா மழைங்க, சரியான மழை. மழை வந்து நல்லா அடித்து ஊற்றிருச்சு. அவ்வளோ மழை. நல்ல வேளைக்கு துணியை வந்து காலையிலே காய போட்டு எல்லாமே மடித்து எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவும் இருந்துச்சு. கிளைமேட் வந்து ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.